இப்போ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நகைக்கடைகளில் கொடுக்கக்கூடிய பர்ஸு, சின்ன சின்ன பேக்ஸு இந்த மாதிரியெல்லாம் நிறைய வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம இதை வந்து ரொம்ப ஈஸியாக எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணுற மாதிரி டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பர்ஸில் பேக் சைடில் இந்த மாதிரி டபுள் சைடு செல்லோ டேப் வந்து ஒன்று ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம டிவி ரிமோட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த ரிமோட்டெல்லாம் வந்து நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உட்காந்துட்டு இருக்கக்கூடிய சோஃபாவில் இந்த மாதிரியில் வந்து இந்த பேக் சைடில் வந்து அப்படியே ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ரிமோட்டெல்லாம் எடுத்து டிவி பார்த்துட்டு இருக்கிறப்ப யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போட்டு வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி சோஃபாவில் வந்து இந்த பேக் சைடு டேப் இருக்குது இல்லைங்களா, அது வந்து எடுத்துகிட்டு இப்படி ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ சோஃபாவில் வந்து இந்த மாதிரி நம்ம ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்ம வேணுங்கிறப்ப இந்த ரிமோட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நெக்ஸ்ட் டிப்பு, இந்த மாதிரி பேக்குகள்லாம் நம்ம நிறைய வச்சுருப்போம். நம்ம கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் தாம்பூலத்துல எல்லாம் கொடுக்குறதெல்லாம் கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஜிப்பெல்லாம் எதுவும் இருக்காது. அதனால் நம்ம இந்த பர்ஸு வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி டபுள் சைடு செல்லோ டேப்பு ஒட்டிட்டு அதை வந்து இந்த பேகுக்குள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா ஒட்டிருங்க. எப்போவுமே வந்துட்டு இது நம்மளுக்கு எங்கே எடுத்துகிட்டு போனாலும் நல்லா யூஸ் ஆகும். உங்களுக்கு காசெல்லாம் இதில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி சில்லறை காயினெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம ரூபாய் நோட்டுகளும் இதில் போட்டு வச்சுக்கிட்டு இப்போ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தனியாக பர்ஸ் வந்து நம்ம எங்கே வைக்கிறது அப்படின்னு யோசிக்காமல் இந்த மாதிரி இந்த பேக்கில் வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே உங்களுக்கு வந்து இது யூஸ் ஆகும். அப்படி உங்களுக்கு வந்து டபுள் சைட் செல்லோ டேப் ஒட்டலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு குயிக் ஃபிக் பத்து ரூபாயிலெல்லாம் கூட கிடைக்கிது. அந்த குயிக் ஃபிக் வாங்கி இந்த சைடில் கொஞ்சமாக போட்டுட்டு இந்த பேக்கில் ஓட்டிட்டீங்க அப்படின்னா நல்லா நின்றுக்கும். கட்டப்பையில் கூட இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இந்த பர்ஸு நம்ம ஷாப்பிங் போகிறதுக்கெல்லாம் கட்டப்பையில் வந்து பொருளெல்லாம் வாங்குறதுக்கு எடுத்துகிட்டு போவோம். அப்போ வந்து அதுலேயும் இந்த பர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது நல்லாவே யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் டிப்பு, இதில் பார்த்தீங்கன்னா நான் மூணு பர்ஸ் வந்து ஒட்டியிருக்கேன். இந்த டபுள் சைடு செல்லோ டேப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மூணு பர்ஸுக்குமே சென்டரில் சென்டரில் டபுள் சைடு செல்லோ டேப் போட்டு இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்மளுக்கு மூணு ஜிப்பு உள்ள பர்ஸாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். மூணு பர்ஸும் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று வச்சு இந்த மாதிரி டேப் போட்டு நம்ம ஒட்டுறப்ப நம்ம இந்த மூணுமே வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஜிப்பில் வந்து காயின் போட்டு வச்சுருக்கேன். இன்னொரு ஜிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் நோட்டுகளெல்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் ஒன்றில் வந்து நான் கண்ணாடி கவர் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த பர்ஸு வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி cello tape double side cello tape ஒட்டிட்டு நம்ம கிச்சன் டைல்ஸில் வந்து நல்லா இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அதில் வந்து இந்த மாதிரி காயினெல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். டெய்லியுமே நம்மளுக்கு இப்போ ஒவ்வொரு தடவையும் காயின் எடுக்கணும் அப்படின்னா உள்ளே போய் பர்ஸெல்லாம் எடுத்து பீரோலாம் திறந்துக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு காயின் எடுத்து கொடுக்க வசதியாகவும் இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பர்ஸு பிடி வச்ச பேக்குகள்லாவும் நம்மளுக்கு இருக்கும். அதில் எல்லாம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பேனாலாம் போட்டு வச்சுக்கலாம். பென்சில், பேனா இதெல்லாம் வேணுங்கிறப்ப அப்பப்போ வந்து நம்ம ஒவ்வொரு பக்கமாக போய் தொலைவி எடுக்க வேண்டியதில்லை. இதில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரே இடத்துல இருக்கும். இதுக்காக வந்து நம்ம பாக்ஸ் எல்லாம் விலை கொடுத்து வாங்க வேண்டியதும் இல்லை. இந்த பர்ஸும் வேஸ்ட்டாக போகாமல் இதை வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இது மாதிரி பிடி வச்சா கொஞ்சம் பெரிய சைஸு சின்ன ஹேண்ட்பேக் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு பேரெல்லாம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தருக்கு கொடுக்கவும் மனசு வராது. அதனால் இதையும் நம்ம வந்து ஒரு மேக்கப் கிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெளியூர்களுக்கெல்லாம் போகிறப்ப ட்ராவலிங் செய்கிற சமயத்தில் யூஸ்ஃபுல்லாக ட்ராவலிங் கிட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி விபூதி, அதுக்கப்புறமா வந்துட்டு குங்குமம் சின்ன சின்ன டப்பாக்களில் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா சின்னதாக சீப்பு, ஸ்டிக்கர் போட்டு, அப்புறமா நம்ம பவுடர் பஃப் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா அது, அதுக்கப்புறமா இந்த மாதிரி கண்ணாடி, இது எல்லாமே நம்ம ட்ராவலிங்க்கு என்னென்ன யூஸ் ஆகுதோ நம்மளுக்கு அது எல்லாமே வந்து இதில் நம்ம வந்து வச்சுக்கலாம். சின்னதாக இந்த மாதிரி சோப்பு எல்லாம் வச்சுட்டு நம்மளுக்கு வந்து ட்ராவலிங் போகிறப்ப ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது முகம் துடைக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி சின்னதாக ஒரு கர்ச்சீஃபும் அது இதுலேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷும் அப்படியே இது கூடவே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இது வந்து வேஸ்ட்டாக போகாமல் இது ஒரு நல்ல ட்ராவலிங் கிட்டாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். இந்த ட்ராவலிங் கிட் வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் சேனல் வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கடைகளில் எவ்வளோ ரேட் போட்டு ஆன்லைன்ல எல்லாம் காசு போட்டு ட்ராவலிங் கிட்டெல்லாம் வாங்குவோம். இந்த மாதிரி வந்து இதை யூஸ்ஃபுல்லாக மாற்றிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கேயும் வந்து ஒரு ஜிப்பு இருக்குது, இதுலேயும் வந்து நம்ம பொருட்கள் எல்லாமே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி கடைப்பெயர்கள் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி பேகு இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதையவே வந்து நம்ம கிஃப்டாக வந்து வச்சு கொடுக்கலாம். இதை வந்து இந்த எழுத்துக்கள் இல்லாத மாதிரி நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வாங்கிக்கோங்க, ஸ்டோன்ஸ் கூட விற்கும். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் கிடைக்கும். அது வந்து நம்ம கொஞ்சமாக கம்மு போட்டு இந்த இடத்துல ஒட்டிட்டோம் அப்படின்னா அந்த பெயர்களே தெரியாது பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த என்ன கடை பெயரோ அது வந்து தெரியவே தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி ஒட்டிட்டீங்க அப்படின்னா பார்க்குறப்ப வந்து நம்ம புது பர்ஸ் அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வாங்க முடியல அப்படின்னா நம்ம வந்து ஹேர் பேண்டிலெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் அதில் வரும் பாருங்கள். அதை கூட இந்த இடத்துல வச்சு இப்படி அழகாக வந்து நீங்கள் வெட்டிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டுபிடிக்கவே முடியாது. பார்த்தா ரியலாகவே வந்துட்டு நம்ம ஏதோ கடையில் வாங்கி வச்ச மாதிரி தான் தோணும். அந்த மாதிரி அழகாக இருக்கும். கொஞ்சம் கம்மு போட்டுட்டு இந்த மாதிரி இந்த பேண்டு வந்து இப்படி போகிற மாதிரி அது ஒரு டிசைனாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி எப்படி வேணுமானாலும் அப்படி இந்த மாதிரி பேண்டில் கீழே வந்து இந்த பேண்டு வர மாதிரி இருந்தாலும் சரி, எப்படி வச்சிங்கனாலும் இதுவும் பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் வந்து கடையில் வந்து புதுசாக பர்ஸ் வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும்.
அதே மாதிரி இந்த பர்ஸ்லையும் அப்படி தான் பாருங்கள். இந்த இடத்துல முழுவதுமே பேர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பெயர்களெல்லாம் வந்து நம்ம எடுக்கவே முடியாது. அவங்க வந்து நல்லா எல்லாம் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, எதுவுமே வராது எடுத்தோம் அப்படின்னாலும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த கிளிப்பு வந்து எனக்கு யூஸ் ஆக மாட்டேங்குது. இது வந்து பின்ன பேக் சைடில் எல்லாம் போயிருச்சு. இப்படி வந்து கரெக்டாக வந்து இந்த பின்னு செட் ஆகிறதே இல்லை. அப்படி பாருங்கள், இப்படி பண்ணுனா இந்த மாதிரி வந்துடுது. அதனால இப்போ லைட்டாக கொஞ்சமாக கம்மு போட்டுட்டு இந்த பின்னு வந்து இந்த இடத்துல வச்சுக்க போகிறேன் நான். இப்போ இந்த பின்னு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ உங்கள் கரெக்டாக காமிச்சேன் இல்லைங்களா ஸ்டோன், அது இங்கே ஒன்று இங்கே ஒன்று ஒட்டிடுவேன். அது ஒட்டிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடை பெயர் தெரியவே தெரியாது. இது நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்குறப்ப கூட யூஸ் பண்ணிக்கலாம் யாராவது. இப்போ இந்த இடத்துல ஸ்டோன் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. எல்லாம் அப்படியே எழுத்துக்களெல்லாம் தெரிஞ்சுது. சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ஒன்று ஒட்டிட்டேன். அதுக்கு மேலே நம்ம வெட்டிங் கார்டில் எல்லாம் இந்த மாதிரி விநாயகரெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த வெட்டிங் கார்டில் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் எடுத்து இது மேலே அப்படியே கம் போட்டு ஒட்டிக்கிட்டேன். சின்னதாக வந்து உங்களுக்கு குயிக் ஃபிக் கம் எல்லாம் கிடைக்கும், அனபாண்டு பேஸ்ட் இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பர்ஸ் எல்லாமே மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம். ரிட்டன் கிஃப்ட் வந்து வெளில போய் காசு போட்டு வாங்க வேண்டியதே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பர்ஸே இந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்கள் குழந்தைகளினுடைய கிளிப்பு, அதுக்கப்புறமா உங்கள் ஹேர் பேண்ட்ஸு, எதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கோ எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பர்ஸில் எல்லாம் ஒட்டிட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படி இது வந்து வரவே வராது. நம்ம கம் போட்டு ஒட்டிட்டோம் அப்படின்னா வராது. அவங்களுக்கு வந்து அந்த எழுத்துக்கள் இருக்கிறது எதுவுமே தெரியவே தெரியாது. ஸ்டோன் ஒட்டியிருக்கோம் பாருங்கள், அந்த எழுத்துக்களே வந்து தெரியவே தெரியாது. நம்ம இந்த மாதிரி நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு. இந்த பர்ஸில் வந்து இந்த மாதிரி நான் உங்ககிட்ட காமிச்ச அந்த கிளிப்பு, அதுக்கப்புறமா அந்த ஹேர் பேண்டில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுத்து ஒட்டியிருக்கேன் பாருங்கள். எதுவுமே வந்து விழுகாது. நம்ம கம் போட்டு ஒட்டிட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து நிற்கிது பார்த்தீங்களா, எதுவுமே விழுகவே விழுகாது, நல்லாயிருக்கும். இந்த லேஸ் மட்டும்தான் ஒன்று என்கிட்ட இருந்தது வந்து நான் ஒட்டியிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸ் என்னுடைய வீடியோவில் நிறைய இருக்குது. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் அதுவும் பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி பேக்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா இதில் நம்ம இப்போ வாட்டர் பாட்டிலெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம செல்ஃபோன் எல்லாமும் இதுலேயே நம்ம சைடில் வச்சுக்கிட்டு இப்போ பெட்டுக்கடியில் ஒரு சைடில் வந்து இதை அப்படியே சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தூங்குறப்ப தண்ணி தாகம் எடுத்தது அப்படின்னாலும் நம்ம வந்து பாட்டில் அப்படி தண்ணி பாட்டில் எடுத்து குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா செல்ஃபோனும் அதே மாதிரி தூங்குறப்ப நம்ம தலைக்கடியில் வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து டிஸ்டர்பாக இருக்கும். இந்த மாதிரி பேக்கில் போட்டு நீங்கள் இது வச்சுட்டு பெட்டுக்கடியில் ஒரு சைடு வந்து அப்படியே சொருகி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பேக்கில் வந்து ஒரு சைடு வந்து இந்த செல்ஃபோன் வந்து வச்சுட்டேன். இந்த சைடு வந்து நீங்கள் தண்ணி பாட்டில் வந்து வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். நைட்டில் நம்ம எந்திரிக்கிறப்ப திடீர்னு தண்ணி தாகம் எடுத்தாலும் நம்ம தனியாக எங்கே வைக்கிறது, செல்ஃபோன்லாம் இல்லை அப்படின்னு யோசிக்காமல் இந்த பேக்கும் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவுமே உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சின்ன ஹேண்ட்பேக்லாம் நம்ம ஸ்டேப்லரு, அதுக்கப்புறமா வந்துட்டு நெயில் கட்ரு, இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடியது. நெயில் கட்ரு, ஸ்டேப்லர் எல்லாம் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பேக்குகளில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுக்கிறப்ப ரொம்பவுமே சௌகரியமாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவரு, இது எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள். அதனால் இந்த மாதிரியெல்லாம் இந்த பேக்குகளில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஒரு பேனா ஒன்று இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அர்ஜென்ட்டாக நம்ம ஏதாவது எழுதணும் அப்படின்னாலாம் வந்துட்டு நம்ம போய் நோட்டெல்லாம் எடுக்க ஓடி போவோம், எங்கே இருக்குது அப்படின்னு தொலைவிட்டுருப்போம். இந்த பர்ஸில் வந்து இந்த மாதிரி பேனா நோட்டு ஒன்று போட்டு வச்சிட்டோம். இந்த மாதிரி சின்ன நோட்டு ஒன்று இந்த மாதிரி சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒயிட் சீட்டெல்லாம் ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதெல்லாம் கூட ஒரு ஸ்டாப்லர் போட்டு இந்த நோட்டு மாதிரி கூட நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இந்த நோட்டு வாங்க முடியல அப்படின்னா அதில் ஒரு பேனாவும் இந்த மாதிரி பர்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம டைல்ஸில் வந்து நம்ம சமையல் வீட்டில் நம்ம ரூபா நோட்டுகளெல்லாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டைல்ஸ்லேயும் ஒட்டிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் பெட்ரூமில் கூட இந்த மாதிரி கதவுல பேக் சைடில் வந்து ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எடுத்து எழுதுகிறப்ப ஈஸியாக இருக்கும். எங்கேயும் தொலைவிட்டு நம்ம போய் எடுக்க வேண்டியது கிடையாது. இப்போ நான் வந்துட்டு இந்த கதவுக்கு பேக் சைடு தான் இது ஒட்டியிருக்கேன் பாருங்கள். நம்ம கதவு வந்து நல்லா உட்டு அப்படிங்கிறதுனால அப்படியே வந்து இது நின்றுக்கும். இதில் தான் வந்து இப்போ நோட்டும் பேனாவும் நான் வச்சுருக்கேன். இதே மாதிரி கீ செயின் எல்லாம் மாட்டணும் அப்படின்னா அதுக்காக நம்ம கொக்கியெல்லாம் ரெடி பண்ணி செஞ்சிட்ருப்போம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பர்ஸில் வந்து நம்ம இந்த கதவுக்கு பேக் சைடில் இந்த மாதிரி பர்ஸ் ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த கீ செயின்ஸ் எல்லாம் அதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஈஸியாக நம்மளுக்கு வந்து எடுக்கிறதுக்கும் முடியும், செலவும் நம்மளுக்கு வந்து கம்மி தான். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேப்லெட்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் பாக்ஸுகள் எல்லாம் போட்டு வச்சுருப்போம். இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி பர்ஸ் எல்லாம் யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். அந்த பர்ஸுகளில் வந்து நம்ம இந்த மாதிரி டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ட்ராவலிங் போகிற சமயத்துலேயும் இந்த பர்ஸ் எடுத்துகிட்டு போகிறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வீடுகள்லையும் இது வந்து யூஸ் பண்ணுறது வந்து ரொம்பவுமே ஈஸி தான் உங்களுக்கு. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.